சார், நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி இருக்குது. பாஜக பரவாயில்ல, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு தொகுதிகள் கிட்ட போட்டியிடுறாங்க.
சார்,
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இதுவரையிலும் நான் முழுக்க இதோட விவரம்லாம் என்கிட்ட என் கையில் இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர் கட்டாயமாக ஜெயிப்பார்.
இல்ல சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுறாரு, அவர் வெற்றி பெறுவாரா?
அதை பற்றி நான் இதுவரையிலும் விசாரணை பண்ணல. நான் ஒரு கேஸ் ம மதுரை ஹைகோர்ட்டில் போடுறதுக்காக வரப்போகிறேன், கோயில் கோயில் பற்றி, கோயில் சம்பந்தமாக. அப்போது நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் ஆகும், அப்போ கேளுங்க.
இல்ல சார், இப்ப வந்து தமிழக தேர்தல் களம் வந்து திமுக பாஜக மாறி இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கனவு எல்லாருக்கும் கனவு எல்லாருக்கும் இருக்கு. இது உண்மையோ இது இப்போ சொல்ல முடியாது.
சார், இல்ல மொத்தத்துல பாஜக வந்து நானூறு இடத்துக்கு மேல வெற்றி பெறும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
Two hundred and seventy two கிடைச்சா போதும், அதுதான் மெஜாரிட்டி. இங்கே கனவு பார்த்துட்டு நான் ஃபோர் ஹண்ட்ரட் இப்படிலாம் இருந்தா அது அவளுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து அனாலிசிஸ் இல்லாட்டா விசாரணை செய்யவில்லை. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் கட்டாயமாக பத்திரிக்கையில் ஒரு
சார், பிரதமர் மூன்றாவது முறையா மோடி பிரதமர் ஆவாரா?
அவர் வரக்கூடாது, அவரை தோக்கடிக்கணும்.
இல்ல சார், தமிழகத்துல சார் மும்முனை போட்டி சொன்னாங்க.
இந்தியா பொறுத்தவரை வெற்றி வாய்ப்பு.
ஆ
தமிழகத்துல தமிழகத்துல திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டி சொல்றாங்க.
ஆ
இது மும்முனை போட்டியா அல்லது பாஜக திமுக இருமுனை போட்டியா?
அது அமைப்பு ஒன்று இருக்கணும். வேட்பாளர் எல்லா இடத்துலையும் நிற்க வைக்கலாம். பணத்தை கொடுத்து ஒரு விளம்பரமும் நிறையா நல்லா பண்ணலாம். ஆனால் மக்கள் வந்து நம்புறாளா இல்லையா அது வந்து இப்போ சொல்ல முடியாது.
சார்
இந்தியா பொறுத்த பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி சார்? All over India
பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும். ஆனால் மோடி
பிரதமர் வரக்கூடாது.
ரெண்டு வாட்டி ஆயிடுது. ஒன்றும் எது செய்யணும் செய்யல. சைனா வந்து ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் பூந்து அடுத்துன்னு இருக்கா, அதை பற்றி ஒன்றும் பண்ணல. எது அவர் பொருளாதார அமைப்புலையும் ஒன்றுமே நடக்கலை. விளம்பரத்தில் என்ன கண்ணாமண்ணா சொல்கிறாரு, இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம். ஆனால் நான் வந்து பேராசிரியர் இருந்திருக்கேன்னு, அதனால
சார்
பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு. நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு. சின்ன சின்ன தீபம் மால்தீவ்ஸ் மால்தீவ்ஸ் மாதிரி அவன் நம்மளை வெளியில் எடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒன்றும் பண்ணல.
சார், இப்ப மோடி பிரதமரா வரக்கூடாதுன்னா வேற யார் பிரதமரா வரணும்?
அது எல்லாம் அது வந்து க பழைய கேள்வி எல்லாரும் சொல்லுவாங்க, ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் யார் வருவா, இவன் தான் இருக்கா, யார் வருவா, எதுக்காக கவலைப்படுற, யாராவது வருவா, உங்களுக்கு வரணுமா?
bjp யில மோடி தான் இப்ப முதல்வர்னு சொல்லி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது பார்ட்டி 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 சார்பாக எங்கேயும் இது மாதிரி தீர்மானம் இல்லை.
சார், இப்ப பாத்தீங்கன்னா
மதுரையில பேராசிரியர் பாஜக வேட்பாளர் போட்டியிடுறாரு.
ஆ
பேராசிரியர் சீனிவாசன்,
ராம
ஆமா ஆமா
சீனிவாசன் போட்டியிடுறாரு.
சீனிவாசன் ராம சீனிவாசன் மதுரையில பாஜக சார்பில் போட்டியிடுறாரு.
ஆமா தெரியும் தெரியும். அது நான் பார்க்கல, கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் இது வரையும் அது நான் ஒன்றே ஒன்று தான் அனாலிசிஸ் பண்ணேன். அது வந்து நான் நாகேந்திரனோட அவர் கட்டமைச்சு
சார் சார் இந்த வேட்பாளர் பட்டியல் பாத்தீங்கன்னா ஆளுநர்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து தென் சென்னை தொகுதியில தமிழிசை எல்லாம் போட்டியிடுறாங்க. எப்படி இருக்கும்? ஒரு பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு
அது என்னோட தலைவலி இல்லை. என்னை வந்து எல்லாரும் பயப்படுறாங்க. நான் வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்து என் பாக்கெட்டில் போட்டுருவேன்னு. அதனால மோடி என்னை எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை அதை செய்கிறார்.
தமிழக தேர்தல் முடிவு பாஜக அதிர்ச்சியை தருமா?
அது தெரியாது. அதெல்லாம் வந்து இப்போதான் அது நாங்கள் எங்கே வந்து நாமினேஷன் ஃபார்மே போடலையே, எல்லாம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வரப்போகிறேன். அப்போது இங்கே மதுரைக்கு.
இல்ல இல்ல
நீங்க எதுவும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா சார்?
ஆ யா கேட்டா அதாவது கேட்கணுமே, கேட்காம நான் போக மாட்டேன்.
bjp க்கு ஆதரவா வந்து தமிழ்நாட்டுல எதுவும் பிரச்சாரம் பண்ணுவீங்க?
கடந்த பத்தாண்டு காலமாவே சர்வதிகார போக்கு இருப்பதாக திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து சொல்லிட்டு இருக்காரு. மேடைதோறும் சொல்றாரு. மத்தியில வந்து மத்தியில வந்து சர்வதிகார போக்கு, சர்வதிகார பேச்சு இருக்குது.
இது ஆமாம் ஆமாம்.
அதனால இந்தியா கூட்டணி தான் நம்ம ஜெயிக்கணும், அப்படின்னா தான் அது வந்து ஒரு
அவர் கட்சியில் எத்தனை பைத்தியக்காரன் இருக்கான். ஒரு ராஜீவ் காந்தின்னு அவன் என்ன சொன்னா, நரசிங்கா நரசிங்கா என்ன அது என்ன இங்கிலீஷில் சொல்லுவா, படுகொலை பண்ணுறதுக்காக பிராமணர்கள்லாம் படுகொலை பண்ணுறதுக்காக. நான் சொன்னேன், முதல்ல எந்த ஸ்டார்ட் பண்ணி நான் பார்க்குறேன் உங்களுக்கு கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் ரெண்டு வாட்டி கருணாநிதியோட கவர்மெண்ட்டை கவுத்தேன். சொன்னா ஓ இது ரத்தத்தோட ஆறு ஓடும், என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒரு சைக்கிள் சைக்கிளில் வந்து எரிய முடியலையே வாக்கு.
அதே மாதிரி இப்பயும் கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆ இல்லை, நோ நோ நீட்.
திமுக ஆட்சி கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எலெக்ஷன் ஃபார்முலா மாதிரி நான் வந்து செங்கலை தூக்கி காட்டுறேன். நேற்று உதயநிதி கூட மதுரை திருமங்கலத்துல செங்கலை தூக்கி காட்டியிருக்காரு. மதுரைக்கு அறிவிச்ச எய்ம்ஸ் இன்னும்
அது எனக்கு தெரியாது சார். நான் வந்து இது இந்த தேர்தலோட.
Please, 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 please.